அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். new creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிலேருந்து நான் ரொட்டீன் எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் வந்து தோசை இட்லி பொடி. வெளியில் நல்லா மின்னல் அடிச்சிட்டு இருக்கு, மழை வர்ற மாதிரி அப்பத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் மழை வரல. டெய்லியும் இப்போ சென்னையில் வந்து நைட் ஆனாலே மழை பெய்யுது. எங்கள் கிளைமேட் எல்லாமே சேஞ்ச் ஆகி வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கே டஃப்பு கொடுப்போம் போல.
வந்து பார்த்தீங்கன்னா
அது மாதிரி ப்ரெட் ஆம்லேட் வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா சேப்பக்கிழங்கு குழம்பு செய்யணுன்ட்டு கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். செய்யணும். மழை வருமாங்க? எங்கேயும் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது எங்கேயாவது மழை பெஞ்சிச்சா?
மழை பெஞ்சுது.
எங்கே?
மெரினாலலாம் நல்ல மழை.
மெரினாலையா?
கொஞ்சம் மழை வந்தது, அப்புறம் நின்றுச்சு, அப்புறம் நல்லா மழை பெஞ்சதுன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே. அதனால் சரி, இப்போதைக்கு இது சாப்பிட்டுட்டு கிச்சன் மேடெல்லாம் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி
பரவாயில்ல. கவுண்டர் டாப்னு சொல்லிட்டு இருந்தேன், மேடன் ஆக்கிட்டேன் இப்போ திருப்பியும்.
தமிழ் தமிழ் தமிழை மறக்கக்கூடாது.
தமிழுங்கிறத தமிழ்னு சொல்ல கற்றுக்கோ. அப்புறம் நீங்கள் தமிழுக்கு சப்போர்ட் பண்ணலாம். எப்போ நீ தமிழுங்கிறத தமிழ்னு சொல்கிறியோ அப்போ நீ தமிழுக்கு சப்போர்ட் பண்ணு. அது வரைக்கும் நீ தமிழியே கிடையாது, நீ ஒரு தமிழி கிடையாது, தெரியுதா?
நான் தமிழ் கிடையாதா?
ஆமாம், நீ ஒரு மலையாளி, நீ தமிழி இல்லை.
எவ்வளோங்க இது?
35.
ஒரு காலத்தில் நான் இதெல்லாம் வீட்டிலே செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ சீஸ் எதுவுமே நாங்கள் வாங்குறதில்ல. எப்போவுமே சீஸ் பாக்கெட் வாங்கி வச்சுருவேன்.
அதெல்லாம் வாங்கி சாப்பிடணுமா, சாப்பாடை குறைக்கணும், சரியா?
ம்
சாப்பாடை சாப்பிட்டு ரெண்டு பேரும் உருட்டைக்கட்டை சட்டி மாரி ஆகிட்டோம் ரெண்டு பேரும். நீ உருட்டைக்கட்டை மாரி ஆகிட்டேன், நான் சட்டி மாரி ஆகிட்டேன். உடம்பை குறைக்கிறோம்.
நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு எப்போவுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங், அப்புறமா நாங்கள் பண்ணுற ரொட்டீன் எல்லாமே சேர்த்து வீடியோ போடுறேன். ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டான வீடியோ சீக்கிரமாக நம்ம சேனலில் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே.
இது நல்ல கண்டென்ட் தான்மா, அழகாக பேசி போட்டிங்கன்னா நல்ல கண்டென்ட் தான், சரியா?
ம் ம்
அதான் போடலாம் விடு. ம், ஆமாம் ஆமாம், அதுக்கு நம்ம எவ்வளோ பரவாயில்ல.
ரொம்ப பேடாலாம் போடுறாங்க. அதெல்லாம் ரூல்ஸ்லாம் அசிங்க அசிங்கமாக போடுறாங்க.
அடுத்தவங்களை சொல்லாமல் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதை பெஸ்ட்டு கொடுங்க. ஓகேவா? பாய் சொல்லு.
ஓகே, பாய் சொல்ல உனக்கு அது கண்டினியூவாக பார்க்கணுன்னா போயிடுவாங்க.
சரி, அப்போ கண்டினியூ சொல்லு.
கண்டினியூவாக பாருங்க. இது போய் எதுக்குங்க வாங்கிட்டு வந்தீங்க?
அது டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாரு. என்ன சூப்பராக இருக்கும்.
வந்து நான் வைக்கிறேன்னு சாம் வந்து வேண்டாம், குழம்பு வேண்டாம், நம்ம வந்து இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டாரு. இருங்க, ஃபோனில் எல்லாமே ஸ்டாராக தெரியுது, தொடச்சிட்டு திரும்ப வரேன்.
ஸ்டாரா? என்ன ஸ்டார்? லிவிங் ஸ்டாரா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி அடிக்குது ஏன்?
உள்ள வேர்த்துச்சு ஃபோனுக்கு.
அதனால் சரி, கிச்சனு ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி என் கிச்சன் என் கைக்கு வந்து சேரணும். ஓகேவா? க்ளீன் பண்ணுங்க. என் வீடே என் வீடு மாதிரி இல்லை, அதான் பிரச்சனையே இப்போ.
செட்டு.
எந்த செட்டு? ஓ, அம்மா இது இங்கே பாத்திரம் இருக்குல்ல, இதான் மாவு டப்பா நல்லா இருக்குல்ல. எங்கள் அம்மா கொடுத்து அமிச்சாங்க. அவங்க என்னென்ன கொடுத்து அமிச்சாங்கன்னா, இந்த என்ன காது கொய்ங்குது எனக்கு. சீனி, அதுக்கு அடுத்தது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு.
யார் குத்து விட்டாங்க?
அம்மானா என் மாமியார்.
அப்ப மாமியார் மாமியார்னு சொல்லு.
மாமியார், என்னுடைய மாமியார். ஆமா. அப்புறமா புளி, வேற என்ன கொடுத்தாங்க? தக்காளி, வெங்காயம்.
அதுக்கப்புறம் முக்கியமான ஒண்ணு கொடுத்தாங்க.
என்ன கொடுத்தாங்க?
அது நான் தான்.
அது கொடுத்து 13 வருஷம் ஆகுது. சரி, 11 வருஷம் ஆகுது. நானே 13 சொல்லிடுறேன். உங்களுக்கு கொடுத்து 11 வருஷம் ஆகுது. அப்புறமா கொடுத்தாங்களா அதெல்லாமே. அப்புறமா தோசை மாவு எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சாங்க. நல்ல வேலை சீனி காலியாச்சுன்னு நினச்சேன். எங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாதுல்ல, அதனால அம்மா
ரேஷன் கார்டு 3 வாட்டி அப்ளை பண்ணி கேன்சல் ஆகி போச்சு.
ஆமாம், ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
திருப்பி திருப்பி அப்ளை பண்ணி, நானும் அப்ளை பண்ணி பண்ணி
ஆமாம், காசு தான் போகுது.
என்ன பண்றது? திருப்பி அப்ளை பண்ணுவோம், வேற என்ன பண்றது?
புது பழக்கம். ஐயோ, இதெல்லாம் நீங்கள் மூட மாட்டீங்களே. தோசை ஏங்க இதை மூடணும் நான் கேட்குறேன். திருப்பி போட்டால் போதும்.
அது நாங்க மூடிக்கிறோம். அடுத்த வாரத்தை நான் சொத்துல ஓடி போயிரு.
இது எப்படியாவது காலி ஆக்கிடுங்க. மாவு ரொம்ப புளிச்செல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமா, அதுல பத்தவே பத்தாது. நீயே 10 தோசை திம்ப.
நான் 10 தோசை சாப்பிடுவேனா?
ஆமா, நல்லா இருந்தா 10 தோசை சாப்பிடுவா.
புளி ஊறிச்சு நல்லா, கருப்பு புளி. கிழங்கு தோல் உரிக்கணும். இவாமா இந்த மாம்பழம் எடுத்துகிட்டு வந்தா, அதாவது இவாவுடைய அம்மா கிரேசி அக்கா கொடுத்து அமிச்சாங்களா மாம்பழம். 3
மாம்பழம் இல்ல, மாம்பழம்.
மாம்பழம் பழம் எப்பா எனக்கு வராது, அதனால் கொடுத்தாங்க மேங்கோ.
பழம் பழம்.
இது சாப்பிட்ணும். இது வந்து மரத்தில் காய்ச்சது பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாண்ட் பார்த்தீங்களா? இப்போ 2 ஸ்டாண்டு திரும்பி மாமா எடுத்துகிட்டு வந்திருக்கா. மாமா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா கம்பெனிலேருந்து, அதனால் திரும்பியும் எனக்கு 2 ஸ்டாண்ட் கிடச்சிச்சு. இதில் பிளேட் வச்சுப்பேன் நான். டேபிளெல்லாம் கொஞ்சம் குப்பையாக கிடக்கு, க்ளீன் பண்ணணும். தோசை சாப்பிட போகிறேன் நான். டிவி பார்த்துட்டே சாப்பிட போகிறேன். டைமே பத்த மாட்டேங்குங்க, கட கட கடன்னு ஓடிடுது ஒரு நாள். தோசை இட்லி பொடி, நெய் தோசை செஞ்சுருக்காராமா. நெய் இட்லி பொடியில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ அது நெய் தோசை நமக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, நெய்யெல்லாம் ஊற்றி சாப்பிட்றத விட எண்ணெயே ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எங்கள் செல்லு டம்மி ஆயிடுச்சுங்க, யானே தெரில. பிக்சர் எதுவும் கிளியராக வரல, என்னாச்சு தெரில. அதுக்கும் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு போல். எங்கள் வீட்டில் நிறைய பொருள் ரிப்பேரு. லைட்டு போயிடுச்சு, ஃபேனு போயிடுச்சு, கடிகாரம் போயிடுச்சு. ஒரு லிஸ்ட்டே எடுக்க வேண்டியது இருக்குது, வாங்க வேண்டிய பொருட்கள். சாப்பிட்டு வரேன்.
என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து ஒரு குழம்பு வந்து செஞ்சேன். நீங்கள் நினச்சிருக்கலாம் என்னடா இதுன்ட்டு. ஒரு பேசிக்கான ஒரு குழம்பு தான் செஞ்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். குழம்பு ரெடி ஆகிவிட்டது. இப்போ இறக்கி வச்சுட்டு தண்ணி சூடு பண்ணிவிட்டு நான் தூங்க போகிறேன். டைம் எத்தனைன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் டைம் வந்து காட்டுறேன் எத்தனை மணின்ட்டு. அவ்வளோதான், நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கேன் எப்படியும் நான் தண்ணி செக்கோடியே வச்சிருவேன், அது சூடாயிடும். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. தனி மிளகாத்தூள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல் இன் ஆல் ஒன் மசாலா தான் நான் போட்டேன். அவ்வளோ கேட்டாங்க நம்ம சேனலில் நிறைய அக்காங்க, எங்களுக்கு அந்த ஆல் இன் ஆல் மசாலா வேணும், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தருவீங்களான்னு கேட்டாங்க. 3:15 எனக்கு தூக்கமே வரல. அதனால தான் நான் போயிட்டு குழம்பு வந்து காலைல தான் வைக்கலான்னு இருந்தோம். தோசை சாப்பிட்டோம், அதனால குழம்பு காலைல வச்சுக்கலாம் சாமி சொன்னார். தூக்கம் வராதனால தூக்கம் வந்துச்சு, ஆனால் தூங்க முடியல. தூங்கணும், அவ்வளோதான். நான் தூங்க போகிறேன். பாய் பாய். சாம் நல்லா தூங்கிடுவார். சாம் உடனே தூக்கம் வந்துடும், அவர் நல்லா தூங்கிடுவார். Bye bye, good night. இதுலேருந்து நான் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன். பேடு, அதுக்கு அடுத்தது ஃபேஷியல் பிளேடு, அது மாதிரின்ட்டு. ஆனால் பேக் நல்லாவே இல்லை. பேக் யுவாமண்ட ஒன்று இருக்கும், அந்த குவாலிட்டி நல்லா இருக்கா? இந்த பேக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்க்க போகணும், அதான் வந்திருக்கேன். இங்கே வச்சுருக்கா. ஆமாம், இந்த பாருங்க, இதுதான் நல்லா இருக்கு. இது எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? குவாலிட்டி நல்லாவே இல்லை. ஆமாம், குட்டி தான் ஆமாம். இது ரொம்ப பார்த்தீங்களா? இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. அப்புறமா இது போடவே இல்லை அவனுங்க, இப்போதான் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. தெரியலையே அம்மா, இப்படி மாற்றி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ சின்னது இது, நான் எப்படி கொண்டு போகிறது? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ச்சஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இங்கே அரை இன்ச்சு, அதாவது ஒரு ஒரு இன்ச்சு மேலேயும் அதே மாதிரி ஒரு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கைப்பிடியும் ஒரு நல்லாவே அது 2 இன்ச்சுக்கு கம்மியாக பண்ணியிருக்காங்க. நான்லாம் கொஞ்சம் பெருசாக இருப்பேன், அதனால எனக்கு இந்த பேக் போட்டோடனே ரொம்ப குட்டியாக தெரிஞ்சிச்சு. அந்த இதுவும் உங்களுக்கு ஆட் பண்ணுற பாருங்க, போட்டு காமிக்கிறேன். எப்பவுமே எனக்கு பேக் ஒழுங்காகவே வந்து சேராது. இந்த மாதிரி 2 பேக் வாங்கினேன் நான். 2 பேக்குமே என்ன பண்ணேன்னா மெயில் போட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டு வாங்கினேன். ஏன்னா 1000 ரூபாய்க்கு மேலே 1200 ரூபாய்க்கு மேலே வாங்கினா இது மாதிரி பேக் ஃப்ரீன்னு போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நான் வாங்கினேன், அனுப்பவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி ஃபுல்லாத்தையுமே பேக்கிங்கோட இந்த பேக்கெல்லாம் எனக்கு வந்து கொரியரில் வந்துச்சு. அதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. பார்த்தா தெரியுது இதுக்கும் அதுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட். இது யுவாமாக்கு நான் கொடுத்தது. யுவாமா சொல்லிட்டா, அக்கா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க, டெய்லரிங் கிளாஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கோங்க, இதை நான் வச்சுக்கிறேன், நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ யுவாமாக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா டெய்லரிங் கிளாஸ்க்காக தான் நான் வந்து இதை ஆர்டர் போட்டேன்னா, அதனால் அவள் பெருந்தன்மை பண்ணி அக்கா எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அவள் இதை என்கிட்ட கொடுத்துட்டா. இதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்க்கா. யுவாமா கலர் ஓகே வாடா இது உனக்கு? யுவாமாக்கு ஏன்னா இந்த கலரெல்லாம் பிடிக்கும், இது கூட பிடிக்காது எனக்கு நல்லா தெரியும். ரெட்டு அவளுக்கு அடிக்கிற மாதிரி இருந்தாலாம் கொண்டு போக மாட்டா, அது பட்டிக்காடு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கலர் வைஸாக பார்க்கும்போது இது கொஞ்சம் நல்லா யூனிக்காக இருக்குது, அவ்வளோதான். நிற்கிறான் காவி. இவ்வளோ பெருசு இருக்கா?
ம். <laughs> எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அதுக்கும் இதுக்கும்.
குழந்தைக்கு போட்ட மாதிரி இருக்கும். நான் போட்டு போட்டு போறேன், என்ன இப்படி வரல இப்படி வரல அப்படி பாக்குறேன். நான் இப்படி கை வைப்பேன், வரவே இல்லை, இப்படி வரல இப்படி வரலையேன்ட்டு.
ஆ.
இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஏய் உன்னோட கிளாமரை காட்டக்கூடாதுடா. முடியல என்னால.
ம்.
இப்போ இப்படி பிடிக்கவே முடியல என்னால. நான் இப்படியே வச்சு பழகுவேன். இது பாருங்க, தெரியுது இது பாருங்க, இவ்வளோ குட்டையா இருக்கு, இவ்வளோ குட்டை.
ஆமா ஆமா, தெரியுது, டிஃப்ரென்ஸ் தெரியுது. ம், ரெண்டுத்துக்கும்.
இதுக்கும் இதுக்கும் எங்க இருக்கு பாருங்க. நான் தச்ச பிளவுஸ் மாதிரி இருக்கு. ஈவினிங் 7 o'clock வந்து நான் வந்து ப்ரேயர் வந்து போயிட்டேன். சாம் வந்து ப்ரேயருக்கு வந்து வரல, பர்சனல் ஒர்க் இருந்துச்சு. எங்கள் சர்ச்சிலேருந்து எங்கள் மைக்கேல் பாஸ்டர் ஐயா வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து மெசேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏசப்பா சமூகத்தில் போகும்போது நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், நிறைய எச்சரிப்புகள், வார்த்தைகள் எல்லாம் வரும். அதை கேட்டுட்டு நானும் இப்போ மெசேஜ் கேட்டுட்ருக்கேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தனா ஆண்டி வீட்டுக்கு நாங்கள் வந்து போயிருக்கோம். ஏற்கனவே ஆண்டி இது ஹோம் டூர், அவங்களுடைய குக்கிங் வீடியோலாம் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு ஷாப்பிங் வீடியோவும் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹாப்பி ஃபிக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச கூல் ட்ரிங்க்ஸ் இது. அதாவது என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தா ரொம்ப நல்லது தான். ஆனால் டக்குன்னு ஏதாவது தாகமாக இருக்கும்போது வாங்கி குடிக்கணும்னா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் இது வந்து 10 ரூபாய்க்கு இது மாதிரி விட்டுருக்காங்க. எப்போயுமே பாட்டிலில் 35 ரூபாய்க்கு வரும். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குடிக்கணும் போல் இருந்துச்சு தாகத்துக்கு, அதனால வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு ப்ரேயர் முடிஞ்சு வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மணி 10:15 ஆகுது. இப்போ தான் ஒரு இந்த பாக்ஸ் கொரியர் வந்துச்சு. அதில் என்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுக்குள்ளே இருக்குது, காட்டுறேன். எங்களுக்கு பிடிச்ச ட்ரிங்க், எனக்கு ஆப்பிள் ஜூஸ் ட்ரிங்க். இது குடிச்சா என்ன நம்ம எனர்ஜி ஆகிடுவோமா?
இதை குடிச்சா நம்மளோட ஆயுஷ் காலத்தில் கொஞ்சம் கம்மியாகும். தெரிஞ்சும் குடிப்போம். அதான் இந்த விஷயம். நல்லா தெரியும். சரி, கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு சாராயம் தான் தெரியுமா?
ஐயோ
ஆமாம், சாராயம்னா சாராயம் இல்லை இல்லை சொல்கிறேன், உடம்பு கெடுதல் எல்லாமே கிட்டத்தட்ட அது தப்பு தானே. ஆனால் என்ன, இது குடிக்கிறதுல எந்த சத்தும் கிடைக்காது இல்லையா? மொத்தத்தில் ஒரு பழம் வாங்கி சாப்பிட்ற சத்து இதில் கிடைக்காது.
ம் ம் இது வந்து பார்த்திங்கன்னா சானிடரி பேட்ஸ் கார்மஸிலேருந்து நான் வந்து வாங்கியிருக்கேன்.
சிம்பிளாக சொல்லப்போனால் அவ்வளோதான் விஷயம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் என்னுடைய ஓன் மணி போட்டு வாங்கியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக கார்மசி சானிடரி பேட்ஸ் வந்து தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த வாட்டி தான் இதை நான் வந்து வீடியோலேயே ரொம்ப கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நான் பெற்ற இன்பத்தை வையகமும் பெற வேண்டும், அதனால் ஓகேவா.
நம்ம நிறைய பேர் நம்ம லைஃப்பில் வந்து கேர்ள்ஸ், உமன் எல்லாமே ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு அடுத்து ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க. பசங்க, ஒரு பொம்பளை பசங்களை எடுத்துக்கிட்டாலே அவங்கெல்லாம் ரொம்ப இந்த பீரியட்ஸ் டைம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம நார்மலாக பேர் சொல்ல நான் விரும்பலை. நான் நிறைய பேட் அதாவது யூஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே எனக்கு நல்லாவே இருந்தது கிடையாது. அதில் வந்து பிளாஸ்டிக் தன்மை நிறைய இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அப்சர்வ் பண்ணவே பண்ணாது. பீரியட்ஸ் டைமெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியெல்லாம் நான் வந்து பேடெல்லாம் வாங்கி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு
அப்போ அந்த விளம்பரத்தில் போகிறாங்களா, அதெல்லாம் உண்மை இல்லையா?
உண்மை இல்லை தான். அதை விட அதே ரேட்டில் தான் இதுவும் இருக்குது இந்த பேடெல்லாம். இது ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த நமக்கு யூஸ் பண்ணும்போது இந்த புண்ணெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் புண்ணெல்லாம் வரவே வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேட் எல்லாமே. கார்மெஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது
என்னம்மா ஃபர்ஸ்ட் ஒன்று திறந்தது கீழே வச்சுட்டு அது என்னது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை ட்ரை பண்ணதே கிடையாது. ஃபேஷியல் சேவிங் பிளாமா அப்படி போட்டிருக்காங்க க்ரீமு. இது வந்து நான் என்னன்னா இந்த ஃபேஸில் இந்த குட்டி குட்டியாக மீசெல்லாம் வளருதுல்ல, அதெல்லாம் இந்த க்ரீம் போட்டு எடுத்துடலான்ட்டு நினச்சேன். ஆனால் இவாஞ்சலி என்ன சொன்னான்னா, அக்கா அது வந்து பண்ண தெரியாமல் பண்ணால் வந்து கட் பண்ணிடும்ட்டா. பயமாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணனே தெரில. யாருக்காவது வித்துடலான்னு இருக்கிறேன்.
அடுத்த
யாருக்காவது வித்துடலான் தான் இருக்கிறேன். இது வந்து 200 ரூபா.
200 ரூபாவா?
எனக்கே இப்போ தாங்க தெரியுது.
ஏம்மா நாங்கள் யூஸ் பண்ணுற சேவிங் க்ரீம் 50 ரூபா தான்மா.
ஆர்டர் போட்டு
அதை கூட நான் வாங்க மாட்டேம்மா.
நான் இருங்க,
சோப்பு போட்டு தேய்ச்சி சேவிங் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேம்மா நான்.
இது மூஞ்சில் எடுக்கிறது போல.
அப்போ நாங்கள் மட்டும் வாயில இருந்து எடுக்கிறோம்.
எங்க 151 ரூபா, அதான் 180 ரூபா ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. 27 ரூபா ஜிஎஸ்டி இதுக்கு.
ஆமாம், நம்ம ஊரில் அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இருக்குமா?
நல்லாங்கம்மா, 27 ரூபா வாங்க ஜிஎஸ்டி, கிட்டத்தட்ட 30 ரூபா, 150.
ஆமாம் ஆமாம். என்னம்மா மருந்துக்கே ஜிஎஸ்டி இருக்கு நம்ம ஊரில். இதெல்லாம் வந்து பேசக்கூடாது. நம்ம பேசினா
ஐயோ இந்த இருக்குல்ல, இப்படி ஐப்ரோலாம் ட்ரிம் பண்ணுறாங்க, அப்புறமா மீசெல்லாம் எடுக்கிறாங்க, அதுக்காக இது யூஸ் பண்ணுறது. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரில. எனக்கு இவாமா சொன்னதுலேருந்து ரொம்ப பயமாக இருக்குது. என்னுடைய தம்பி ஒய்ஃப் சொன்னதுலேருந்து. பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு. இங்கே பாருங்கள், இது நல்லா இருக்குல்ல. இந்த பிளேடு போனால் கூட சந்தோஷம் தான். இந்த இது நல்லா இருக்குது. இதை நான் எதுக்காவது யூஸ் பண்ணிப்பேன். இந்த ஸ்டிக்கு அழகாக இருக்குது.
எதுக்கு யூஸ் பண்ணுவ?
இது நல்லா ஒரு பென், ஒரு மாதிரி இது பெண்ணு மாதிரி இருக்கா, நல்லா அழகாக இருக்குது.
ம், அடுத்து எடுங்க.
ஓகே, இந்த பாருங்கள் கேப். நான் இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 100 ரூபா, அதான் மொத்தம் 1030 ரூபா ஆச்சு. ஓகேவா? அதுக்கடுத்தது இது பேடு.
இந்த பேட் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன்று காட்டுறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு காட்டுறேன். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் லேடிஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லேடிஸாக பார்க்குறீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் ஒரு அம்மாவாக பார்க்குறீங்கன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதை வாங்கி கொடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன சொல்ல, இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையவே கிடையாதுன்னு நான் சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஃபுல்லாகவே காட்டன், சென்சிட்டிவாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஒரு 3 இயர்ஸாக தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எவ்வளோ பேட், ஏன்னா என் ஹஸ்பண்ட் சாட்சி என்னங்க, எவ்வளோ புண்ணு ஆகிடும் தெரியுமாங்க.
ஆமாம்,
நான் இதுக்காகவே வேலைக்கெல்லாம் போகிறது.
இல்லை இது வாங்கினதுக்கு அப்புறம் க்ளோரி மாற்ற வேண்டாம். இதுக்கப்புறம் கூட நிறைய பிராண்டு க்ளோரி கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
தெரிஞ்சவங்க கூட சொல்லுவாங்க, நாங்கள் விற்கிறோம் அதை வாங்கிக்கோங்க. பட் நான் ஏன்னா இந்த விஷயத்துல நிறைய பட்டுட்டோம், நிறைய வாங்கியாச்சு.
ம் ம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸல் வாங்கியிருக்கேன், அதனால ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இது வாங்கி யூஸ் பண்ணணும். ஏன்னா நான் எம்எஃப்எல்லாம் ஒர்க் பண்ணும்போது இதுக்காகவே நான் லீவெல்லாம் போட்டுருவேன். இப்போ இது நான் யூஸ் பண்ணதுலேருந்து நான் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போகிறேன். அதுக்கு அடுத்தது டெய்லரிங் கிளாஸ் எல்லாத்துக்குமே போகிறதுக்கு அவ்வளோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்த இந்த கார்மசி பிராண்ட் என் லைஃப்பில் வந்த பிறகு நான் வந்து விஸ்பரெல்லாம் விளம்பரத்தை பண்ணுவாங்களே, அவங்க எல்லாத்தையும் சாதிக்கிற மாதிரி அது மாதிரி நான் சாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லலாம். இது வந்த பிறகு தான் நான் வெளியூருக்கெல்லாம் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். என்னங்க ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியாக இருந்தது எல்லாத்துக்கும். இது அந்த கவர் வேறு கொடுத்துருப்பாங்க, கவரே கூட வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், டிஸ்பாசிபிள் பேக் கரெக்டா?
என்னங்க
ஏங்க எடுத்து குப்பையில் போடுறது கவருங்க.
டிஸ்போசல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. 10 இருக்கா? 220 ரூபா போட்டுக்கிறாங்க. 209 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்குறாங்க. 10 பீஸ் இருக்குது.
அப்போ ஒரு பீஸ் 20 ரூபா 9 பைசா வருது.
நமக்கு தான் 10 இருக்குல்ல,
10னா கூட இப்போ மிச்ச பிராண்டெல்லாம் விற்கிறது 30 ரூபாய்க்கு 7 கிடைக்குதுல்ல, 7 4 கிடைக்குதுல்ல.
ரொம்ப சீப்பாக இருக்குது. 30 ரூபாய்க்கு இப்போ 7 கிடைக்கல. ஆனால் அதை அடிக்கடி மாற்றணும்ல.
அப்படியா? இது எவ்வளோ டைம் இருக்கும்?
இது எனக்கு நான் 8 ஹவர்ஸ் கூட எனக்கு நல்லா உழைக்கும்.
8 ஹவர்ஸா? 8 ஹவர்ஸ் வைக்கக்கூடாது சொல்கிறாங்களா?
6 ஹவர்ஸ் கன்ஃபார்மாக இருக்கும்.
இருந்தாலுமே 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் தான் வைக்கணும் க்ளோரி, அது நல்லது.
6 ஹவர்ஸ்.
சப்போஸ் வெளியே போகிற மாதிரி இருந்தால் கூட 6 ஹவர்ஸ் தாங்குமா? இது என்னது?
இதுதான் இந்த நமக்கு குட்டி பசங்க இந்த பேம்பஸ் மாதிரியே இருக்கும் பாருங்க, பேண்டிஸ்.
ம் ம்
ஓகேவா? இதுதான் நான் இப்போ எங்கே போனாலுமே, இப்போ நமக்கு வெளியில் ஒர்க் இருக்குது, ட்ராவல் பண்ணுறோம் அப்போனா இது நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது ரொம்ப நல்லாவே இருக்குது. செகண்ட் டேக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன், நைட்டு தூங்கும்போது யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பெட்ஷீட்டில் பெட்டில் அது மாதிரிலாம் ஆகாது.
அம்மா அது ஆனால் இது நைட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வெளியெல்லாம் யூஸ் பண்ணலாம் கஷ்டம். அதாவது வெளியே போகும்போது யூஸ் பண்ணக்கூடாது, நைட்டுக்கு தூங்கும்போது யூஸ் பண்ணுறது மட்டும் தான் இருக்கு.
ஆமாம், வெளியில் போகும்போது யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம இப்போ 5 ஹவர்ஸில் வீட்டுக்கு வந்துடும்னு தெரிஞ்சால் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அது மாதிரி கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது.
அப்படியா?
இப்போ வேலை செய்கிற இடத்துலலாம் நம்மளால் ஃப்ரீயாக இது வந்து இது மாற்ற முடியாது. அப்போல்லாம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
புரியுதாங்க? நல்லா சூப்பராக இப்போ பெரிய பெரிய ஐடி கம்பெனிலலாம் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூமெல்லாம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு தனியாகவே கேபின் நல்லாயிருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம் அதே மெத்தட் தான்.
நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா? அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்ல.
ஆனால் நான் இப்போது எங்கள் லோக்கலில் தானே நான் அடிக்கடி போயிட்டு வரேன், வீட்டுக்கு வந்துடுவேன் தெரியும். அதனால நான் இது செகண்ட் டே ஃபுல்லாக இதான் யூஸ் பண்ணுவேன். செகண்ட் டேக்கு மட்டுமே இது. இதில் ரெண்டு
ம். ரெண்டு தான் இருக்குமா அதில்?
இது. ஆமாம், இதில் வந்து இது அட்டைப்பெட்டி பாக்ஸ் வரும். நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள், அந்த பாக்ஸ் தான் வரும். இப்போ இது மாதிரி கவரில் கொடுத்துட்டா நானும் அந்த ஆப்பில் தேடுறேன் தேடுறேன், ஐயோ காணவே காணுமே, ஐயோ ரொம்ப கஷ்டமே தேடுறேன் தேடுறேன். அப்புறமா இது இப்படி கவரில் இருக்குது. அப்புறமா தான் எனக்கு கண்ணே தெரிஞ்சிச்சு. இது வந்து நான் போட்டிருக்கிறது வந்து எல்லுலேருந்து எக்ஸ்எல்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் XXL போடுவேன். அது எனக்கு ரொம்ப லூஸாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் கரெக்டாக வாங்கியிருக்கிறேன். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு எங்கள் சைடு இருக்கிற என்னுடைய தங்கச்சிங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, சூப்பராக இருக்குக்கா, ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது, எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்க அப்படி தான் சொன்னாங்க.
அது கரெக்டுமா. ஆனால் நீங்கள் மந்த்லி வந்து பசங்க வந்து நீங்கள் பொம்பளை பசங்க வேலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் இதுக்கான பைசா எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஏன்னா இதில் உங்களோட அத்தியாவசியம். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடாது.
நம்ம எப்படி இருந்தாலும் ட்ரெஸ்ஸுக்கு வெளில வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு நிறைய தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணுவோம். அந்த செலவை கம்மி பண்ணி கண்டிப்பாக வாங்கலாம்.
நம்மளோட அது மென்டாலிட்டி அப்படிதாம்மா. எப்படி சொல்ல, ஒரு KFC போகிறோம்னு வச்சுக்கோ, 500 ரூபாய்க்கு சிக்கன் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, 2 பேரும் சாப்பிட்டு வந்துடுவோம்.
ம் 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 ம்
ஆனால் நம்மளோட அத்தியாவசியத்துக்குன்னா ரேட் அதிகம்னு சொல்லிடுவோம்.
ம் அதுதான்.
இது எல்லாருக்கும் பொது, நம்மளுக்கு கூட அது பொது தான், புரியுதா?
ம்.
பொருந்தும், மற்றவங்க மட்டும் குறை சொல்லக்கூடாது. நம்மளும் அப்படிதான்.
ஆனால் பெரிய செலவு வந்து நிற்கும்
ஆனால் நம்ம அதை மாற்றிக்கணும்.
போது, நம்ம அதுக்கு செலவு பண்ணுவோம். இதெல்லாம் யூஸ் பண்ணால் நம்ம நியூ ட்ரெஸ்க்கெல்லாம் எந்த கேடுமே வராது. அந்த அளவுக்கு இது அவ்வளோ நல்லா இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
வேற அவ்வளோதானா?
இது பெங்களூர்லேருந்து நமக்கு வருது.
ஹலோ, அடுத்து என்னென்ன பொருளை காட்டுங்க வந்துங்க.
இது ஃப்ரீ.
ஃப்ரீயா? என்னது இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேட் வாஷ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதான் இதெல்லாம் பர்சனல் ஏரியாவில் வந்து க்ளீன் பண்ணுறது, ரெஸ்ட் ரூமெல்லாம் போயிட்டா யூஸ் பண்ணுறது. இது ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. 200 ருபீஸ் இது ஃப்ரீயாக வந்துச்சு.
பர்சனல் இல்லைப்பா, ப்ரைவேட்.
ப்ரைவேட்.
நீ ஒன்று அறவேக்காடு அறவேக்காடு இங்கிலீஷ்காரி வச்சுக்கிட்டு நான் படாத பாடு பட்டு. நான் என் க்ளோரிக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன் தெரியுமா? அறவேக்காடு ஆங்கிலோ இந்தியன் க்ளோரி பேர். பார்க்க தான் ஆங்கிலோ மாதிரி இருக்கும், ஒரு இங்கிலீஷ் ஒன்றா கட்டியும் தெரியாது.
ப்ரைவேட்
நான் பேசுறதுல கூட அதுக்கு தெரியாதுன்னா பாத்துங்க.
எனக்கு தெரியும், ஆனால் ஸ்பாட்டில்.
நானே மிஸ்டர் லோக்கலுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவு கூட மேடமுக்கு தெரியாது.
ம் ம் ஐயோ கடவுளே.
சரி ஓகே, அவ்வளோதானே?
ஓகே. அதான் அடுத்தது இந்த பேக்கு, இது ஒரு பெரிய ஸ்டோரி, அது உங்களுக்கு அடுத்தது வரும். எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டு வந்தால இவாஞ்சலின் அம்மா கிட்ட, இவாமா எனக்கு இந்த பேக் கொடுத்துட்டா, அவள் இதுலேருந்து வந்த பேக் எடுத்துக்கிட்டா. இதுவும் இது கிஃப்ட் கிடையாது, இந்த குவாலிட்டி தான் நல்லா இருந்துச்சு. கார்மெசி நீங்கள் பார்த்தா நீங்கள் இதே பேக்கை கொண்டு வாங்க, அந்த கலர் அதுவும் குவாலிட்டி நல்லாவே இல்லை.
கார்மெசி. கார்மெசி வந்து உங்க வீடியோ பார்த்தாங்க.
பார்க்கலாம், ஷேர் பண்ணும்போது பார்க்கலாம்.
அப்படியா?
உலகமே நம்ம கையில்.
பக்கத்து தெருக்கு போனாலே யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இதுல கார்மெசி வந்து உன்னை பார்த்துட்டாங்க.
பரவாயில்ல, என்னை பார்க்குற கொஞ்சம் பேருக்கு என்ன தெரியும்.
இதை உன்னை பார்க்குறவங்களெல்லாம் உன்னால க்ளோரி ஒரு ஹாய் போட சொல்லு பார்ப்போம்.
எல்லாருமே என் மானத்தை காப்பாத்துங்க.
இல்லை ஹாய் க்ளோரின்னு சும்மா போட சொல்லுங்க பார்ப்போம்.
ஹாய் க்ளோரின்னு கண்டிப்பாக எனக்காக போடுங்க. சாம் என்னை எப்படி இன்சல்ட் பண்ணுறாரு.
இந்த செகண்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக போடுவாங்க.
ஹாய் க்ளோரின்னு எனக்காக போடுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்ல, ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ணுங்க.
சத்தியம் நிலைமை எப்படி இருக்குது? சரி பாய் சொல்.
சரி ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த பிராண்டை வாங்கி கொடுங்க. இந்த பிராண்டுக்கு 100% நான் வந்து கேரண்டி கொடுப்பேன். பாய், thanks for வாட்சிங். உங்களிடம் இந்த வீடியோ பெறுவது க்ளோரி டிராகன். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?